நண்பர்களே, திருத்தணி பைபாஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம திருப்பதி போகிறது தான். திருத்தணி உள்ளேயே போக தேவையில்ல. ஆடிக்கிருத்திகை முன்னிட்டு பைபாஸ் அலங்காரம் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்க. போன வாரமே ஓப்பன் பண்ணிட்டுருக்காங்க, நமக்கு தெரியாது. இன்றைக்கி தான் இந்த பக்கம் வந்தோம், சொன்னாங்க. பிரிட்ஜு மேலே வந்தாச்சு. முதல் பயணம். பிரிட்ஜு சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடித்து ஆடி கிருத்திகைக்கு லைட்டு அலங்காரங்கள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. திருத்தணி நகரம், திருத்தணி பைபாஸ். ஒரு நிமிஷத்தில் திருத்தணி அவுட்ரு வந்தாச்சு. ஒரே நிமிஷம். இதே ஊர் உள்ளே போயிருந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷமாவது ஆயிருக்கும். ஒரே நிமிஷத்தில் திருத்தணியை தாண்டியாச்சு. இது திருத்தணி டு அரக்கோணம் ரோடு.